En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற ஒரு பொருள் சாதாரணமாக ஸ்நாக்ஸாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா பொரி. நிறைய நம்ம இந்த பீச் இதுக்கெல்லாம் போனோம்னா அங்கே காரப்பொரி, மசாலா பொரி இந்த மாதிரியெல்லாம் விற்பாங்க. ரோட்டோரங்கள்லேயும் நிறையா கிடைக்கும். முதல்ல இந்த பொரியோட நன்மைகள் என்னன்னு பார்க்கணும். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, எலும்பை பலப்படுத்துது, சருமத்தை மேம்படுத்துது. ரெண்டாவது நம்மளுடைய எடை இழப்புக்கு உதவியா இருக்கு, மலச்சிக்கலை தவிர்க்குது. இப்படி ஏராளமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த பொரியை நம்ம ஒரு உணவு பதார்த்தமா எப்படி நம்ம செஞ்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாதாரணமாக பொரியை வந்து நம்ம வந்து வீடுகள்லேயே ஏதாவது பிள்ளைங்களுக்கு வந்து ஈவினிங்கில் அதில் இந்த காரா பூந்தி இதெல்லாம் கலந்து இது பண்ணி பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு நல்ல வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு அப்படி வந்து ஸ்நாக்ஸாக அப்படி கொடுப்போம், இது பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி இந்த பொரியை வச்சு அந்த ஒரு சில காய்கறிகளை பயன்படுத்தி இது பண்ணி உப்புமாவா எப்படி அதை வந்து நம்ம நைட்டு டிஃபனுக்கு கூட சாப்பிடலாம், அல்லது மார்னிங் டிஃபனுக்கு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். பொதுவாக உப்புமான்ன உடனே எல்லாருக்குமே தோணும், என்ன upma தானே இவங்க செஞ்சு காமிக்க போகிறாங்க என்னன்னு. நிறைய பேருக்கு உப்புமானாவே பிடிக்கவே பிடிக்காது. வீட்டில் அதனாலேயே அடிப்படி சண்டையெல்லாம் வரும், உப்புமானா வேணவே வேணான்னு. ஏன்னா சம்பா கோதுமை ரவையில் செஞ்சு பார்த்துருப்பீங்க, சாதாரண ரவையில் செஞ்சு பார்த்துருப்பீங்க, அப்புறம் வந்து சேமியா அதில் கிண்டி பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பொரியை வச்சு எப்படி ஒரு upma, ஒரு நல்ல நாவுக்கு சுவையை கொடுக்கக்கூடிய உடம்புக்கு ஆரோக்கியமான வகையில் இந்த பொரியை வச்சு எப்படி upma செய்கிறதுன்னு நான் செஞ்சு காமிக்கிறேன். வாங்க பார்ப்போம். நேயர்களே, இப்போ எப்படி upma செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் இதுக்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் உரப்புக்கு தகுந்த பச்சை மிளகாய், அது ரெண்டோ மூணோ அப்படி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டு உங்களுக்கு என்ன எண்ணெய் நீங்கள் வழக்கமாக பயன்படுத்துவீங்களோ அந்த எண்ணெயை பயன்படுத்திக்கோங்க. கடுகு உளுந்து போட்டுக்கோங்க, ரெண்டு சீரகம் போட்டுக்கோங்க. எப்போவுமே வந்து சீரகம் வந்து நம்ம வந்து எல்லா இதுக்குமே சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அகத்தை சீர்படுத்தக்கூடியது. அதனால் சீரகம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு மீடியமான ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன் நான். ஏன்னா எங்களுக்கு தகுந்த மாதிரியான உப்புமாக்குன்றதுக்காக. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் வதங்கின உடனே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு, இந்த நான் ஒரு கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கிறேன், ஒரு முட்டைக்கோஸ் கொஞ்சமாக எடுத்து அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா நல்லா வதக்கணும். வதக்கிறப்பே நல்லா உப்பு போட்டுறணும். உப்பு போட்டுட்டு நல்லா அது வதங்கணும். வதங்குறப்ப நீங்கள் ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால நீங்கள் லேசாக உரப்புக்கு தகுந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா, இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் பொரியை என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, தண்ணியில் போட்ட உடனே எடுத்து அதை அப்படியே வடிகட்டி வச்சுருக்கிறேன். அந்த பொரியை என்ன செய்யணும்னா, அது நல்லா தண்ணி வடிஞ்சிரும் இல்லையா, அந்த வடிஞ்ச பொரியை எடுத்து இந்த காய் எல்லாமே நம்ம வதக்கிறதுல வெந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த பொரியை கொட்டி நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, நான் என்ன செய்கிறேன்னா கடைசியாக பொட்டுக்கடலை கொஞ்சம், அதாவது நீங்கள் என்னமோ உடச்ச கடலைன்னு சொல்லுவீங்க இந்த பக்கம், நாங்கள் பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம். அந்த பொட்டுக்கடலையை நான் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கிறேன். அதை வந்து தூவிட்டு முடிஞ்சால் நீங்கள் ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கோம், அதனால் உரப்பெல்லாம் சரியாக தான் இருக்கும். அப்படி சப்போஸ் வந்து மிளகாத்தூள் வேணாங்கிறவங்க மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா மிளகு குளிர்ச்சியானது, அது நல்லது. அப்போ அதை போட்டுட்டு இது எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம் எல்லாமே நல்லா பெர்ஃபெக்டாக வந்துருச்சுன்னொன்னே கடைசியாக மல்லி இலை அதை தூவி அப்படியே இறக்கிடுங்க. நேயர்களே, சுவையான pori upma ரெடி ஆயிடுச்சு. சூடாக பரிமாறுங்க. உங்கள் வீட்டு நபர்களை சந்தோஷப்படுத்துங்க. பொரியோட நன்மைகளை அடைஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.